ஒரு பொருளை உருவாக்குவதற்குத்தான் மனிதனுக்கு முடியும். அதை அழிக்கிறதுக்கு எந்த மனிதனுக்கும் உரிமை கிடையாது. ஒரு உறுப்பினரை சேர்க்க முடியும், ஒரு உறுப்பினரை எடுக்கிறதுக்கு அவர் பல இடத்துல யோசனை பண்ணணும். ஒரு மாவட்டத்தை ஒரு கிளப்பை உருவாக்க முடியும், கிளப்பை எடுக்கிறதுக்கு எந்த ஆள்னாலும் முடியாது. அதனால் ஒரு நம்ம மனிதனாக பிறந்தால் குழந்தையை உருவாக்க முடியும், குழந்தையை அழித்தால் ஜெயிலுக்கு போக வேண்டியது வரும். அது மாதிரி அழிக்கிறங்கிற பேச்சையே மறந்துடுங்க. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு இனிய நண்பரை சேர்த்துங்க. ஒவ்வொருவரும் தன்னிச்சையாக செயல்பட வேண்டாம், கூட்டு முயற்சியாக செயல்பட்டு இந்த மாவட்டத்தை மைல்கல்லாக அலைன்ஸ் மாவட்டத்தின் பெயர் சொல்லும் அளவுக்கு உயர்த்த உங்கள் ஒத்துழைப்போடு செயல்பட வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.